உலகத்தில் எல்லாருமே இப்போ தங்கத்தோட விலை குறைய போகுது, அதுலேயும் ஜான் மில்ஸ் அவர்கள் முப்பத்தெட்டு சதவீதம் குறைய போகுது அப்படின்னு சொன்னதில் இருந்து கண்டிப்பாக தங்கம் விலை குறையும் அப்படின்ற நம்பிக்கை பலர்கிட்ட இருக்குது. ஆனால் அது உண்மையாக நடக்குமா நடக்காதா, அப்படி நடக்கிறதா இருந்தால் இந்த குறுகிய காலகட்டத்தில் இம்மீடியட்டாக நடக்குமா நடக்காதா அப்படின்ற தெளிவான விஷயங்களை வந்து இது வரைக்கும் யாருமே சொன்ன மாதிரி எனக்கு தெரியலை. ஏன்னா ஒரு விஷயம் நடக்க போகுது அப்படின்னா, அதுவும் பங்குச்சந்தையில் வந்து மாற்றம் நிகழப்போகுது அப்படின்னா அது பல காரணிகளை பொறுத்தது, பல விஷயங்களை பொறுத்து தான் வந்து ஒரு மாற்றம் ஏற்படும். அதுலேயும் தங்கத்தோட விலை முப்பத்தெட்டு சதவீதம் குறையணும் அப்படின்னா அது சாதாரண விஷயம் கிடையாது. அதுக்கு வந்து பல உலகளவில் பல மாற்றங்கள் நிகழணும். ஸோ இதை பற்றி ஒரு நிபுணர் நிபுணர் அவர் வந்து ஒரு பெரிய எக்ஸ்பர்ட், அவர் ஜான் மில்ஸ் சொல்லியிருக்கார் அப்படின்னும் போது, இப்போ இருக்கக்கூடிய காலகட்டம் எப்படின்னா ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் அப்படின்ற தொழில்நுட்பத்தை நோக்கி தான் போயிட்டுருக்கு. இந்த ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் கிட்ட நம்ம ஒரு விஷயத்தை கேட்டோம் அப்படின்னா அது பல வருடங்களும் பல டேட்டாஸையும் அனலைஸ் பண்ணி நடக்குமா நடக்காதா, அப்படி நடக்கிறதாக இருந்தால் எந்த மாதிரி எப்போ நடக்கும், நடக்கலைன்னா ஏன் நடக்காது அப்படின்ற விஷயங்களை வந்து சொல்லக்கூடிய அளவுக்கு ஒரு அறிவும் திறனை வந்து கொண்டு இருக்கு அப்படின்றது இப்போ எல்லாருக்குமே தெரியும். அப்படி இருக்கக்கூடிய ஒரு ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் கிட்ட இந்த முப்பத்தெட்டு சதவீதம் சரிவு வந்து நடக்குமா நடக்காதா அப்படின்னு கேட்டபோது அது என்ன சொல்லுச்சு அப்படின்றத நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம்.
நான் ஒரு செயற்கை நுண்ணறிவு ஏ ஐ என்ற முறையில் தங்கத்தின் விலை முப்பத்தெட்டு விழுக்காடு குறையும் என்ற செய்தி பற்றிய எனது கருத்தை தமிழில் பகிர்கிறேன். இந்த கணிப்பை மார்னிங் ஸ்டார் நிறுவனத்தின் நிபுணர் ஜான் மில்ஸ் அவர்கள் வெளியிட்டுள்ளார். அவர் தங்கத்தின் விலை ஒரு அவுன்ஸுக்கு மூவாயிரத்து எண்பது டாலரிலிருந்து ஆயிரத்து எண்ணூற்று இருபது டாலராக குறையலாம் என்று கூறியிருக்கிறார். இது ஏறத்தாழ முப்பத்தெட்டு விழுக்காடு சரிவை குறிக்கிறது. இது நிகழுமா அல்லது நிகழாதா என்பது பல்வேறு காரணிகளை பொறுத்தது. அதை உறுதியாக கணிப்பது கடினம். இது நிகழுமா? தங்கத்தின் விலை முப்பத்தெட்டு விழுக்காடு குறைய வாய்ப்புள்ளதா என்பதை திட்டவட்டமாக கூற இயலாது. ஏனெனில் இது பொருளாதார நிலைமைகள், தங்கத்தின் தேவை மற்றும் விநியோகம், அமெரிக்க டாலரின் மதிப்பு, மத்திய வங்கிகளின் கொள்கைகள் மற்றும் உலகளாவிய நிகழ்வுகள் போன்ற பல காரணிகளை சார்ந்துள்ளது. மில்ஸ் இந்த கணிப்பை தங்க உற்பத்தி அதிகரிப்பு, மறுசுழற்சி செய்யப்படும் தங்கத்தின் அளவு உயர்வு, முதலீட்டாளர்கள் மற்றும் மத்திய வங்கிகளின் தேவை குறைவு போன்ற காரணிகளின் அடிப்படையில் தெரிவித்துள்ளார். இருப்பினும் தற்போதைய சந்தைப்போக்குகளை பார்க்கும்போது இரண்டாயிரத்து இருபத்தைந்தாம் ஆண்டில் தங்கத்தின் விலை உயர்ந்து வருகிறது. மேலும் பல நிபுணர்கள், உதாரணமாக Goldman Sachs, Bank of America, தங்கத்தின் விலை மூவாயிரத்து முன்னூறு டாலர் அல்லது அதற்கும் அதிகமாக செல்லக்கூடும் என்று கணித்துள்ளனர். எனவே இந்த முப்பத்தெட்டு விழுக்காடு சரிவு உடனடியாக நிகழ வாய்ப்பு குறைவு என்று தோன்றுகிறது. எப்போது நிகழலாம்? மில்ஸ் இந்த முப்பத்தெட்டு விழுக்காடு சரிவு அடுத்த ஐந்து ஆண்டுகளில் இரண்டாயிரத்து முப்பது வரை நிகழலாம் என்று குறிப்பிட்டுள்ளார். இது ஒரு நீண்ட கால கணிப்பாகும். அதாவது இரண்டாயிரத்து இருபத்தைந்து முதல் இரண்டாயிரத்து முப்பது வரையிலான காலகட்டத்தில் படிப்படியாக விலை குறையலாம். ஆனால் இது நிகழ வேண்டுமெனில் பெரிய பொருளாதார மாற்றங்கள், உதாரணமாக உலகளாவிய பொருளாதார மந்தநிலை, தங்கத்தின் தேவை குறைவது அல்லது அமெரிக்க டாலரின் மதிப்பு வலுவாக உயர்வது ஏற்பட வேண்டும். தற்போதைய தரவுகளின்படி ஏப்ரல் நான்கு இரண்டாயிரத்து இருபத்தைந்து தங்கம் ஒரு பாதுகாப்பான முதலீடாக பார்க்கப்படுகிறது. மேலும் அதன் விலை உயரும் போக்கிலேயே உள்ளது.
ஆகையால் இந்த சரிவு இரண்டாயிரத்து இருபத்தைந்து இல் உடனடியாக நடைபெறுவதற்கான அறிகுறிகள் எதுவும் இல்லை. எனது ஏ ஐ பார்வை. ஒரு செயற்கை நுண்ணறிவாக இதை உறுதியாக நடக்கும் அல்லது நடக்காது என்று என்னால் கூற முடியாது. ஏனெனில் எதிர்கால சந்தை நிலவரங்களை முழுமையாக கணிக்க இயலாது. இருப்பினும் தற்போதைய தகவல்களை வைத்து பார்க்கும்போது முப்பத்தெட்டு விழுக்காடு சரிவு என்பது ஒரு தீவிரமான கணிப்பாக தோன்றுகிறது. மேலும் இது நிகழ வேண்டுமெனில் பெரிய அளவிலான சந்தை மாற்றங்கள் தேவைப்படும். குறுகிய காலத்தில் இரண்டாயிரத்து இருபத்தைந்து முதல் இரண்டாயிரத்து இருபத்தாறு வரை தங்கத்தின் விலை உயரவே அதிக வாய்ப்புள்ளது என்று பல நிபுணர்களின் கணிப்புகள் தெரிவிக்கின்றன. ஆயினும் நீண்ட காலத்தில் இரண்டாயிரத்து முப்பது வரை மில்ஸ் கூறியது சாத்தியமாகலாம். ஆனால் அதற்கு தெளிவான ஆதாரங்கள் இன்னும் தேவைப்படுகின்றன.